இப்ப விவசாயத்தை பத்தி சொன்ன விவசாயம் நீரை உருவாக்குறதுக்காக மேக கூட்டங்களை உருவாக்குறதுக்காக சொன்னேன் அப்புறம் மருந்து மாதிரி ஒரு பொருளை தயாரிச்சு உடம்ப காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொன்னேன் இதுல உங்களுக்கு ஒண்ணு சத்தியமா இல்லையா பதினெட்டு பேர் அப்படியே ஒத்துக்கிட்டீங்களா எப்படிங்க இது மேக கூட்டம் உருவாகும் சொன்னது சரி ஆஹ் உடம்ப காப்பாத்துற மருந்துன்னு சொன்னீ இது எப்படி மருந்து மாதிரி வேலை செய்யும் மருந்து வேலை செய்யுமா மருந்து மாதிரி இது எப்படிங்க வேலை செய்யும் ஒண்ணுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க சொன்னா ஒத்துக்கணும் அப்படியா ஆஹ் உடம்பு வந்து உடம்பு வந்து சாப்பிடும் போது அதிகமா சாப்பிடுறோம் அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான எனர்ஜி தான் தருது ஆனா மருந்து வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்றோம் ஆனா அதிகமான எனர்ஜி தந்து அந்த நோயை குணப்படுத்துது உணவுக்கும் மருந்துக்கும் இடையில கொஞ்சம் நீங்க வந்து வேற சந்தேகம் கேக்குறீங்க நான் சொன்னது என்னன்னா உணவு மருந்து மாதிரி வேலை செய்யணும் சொன்னேன் நீங்க என்ன சொன்னீங்கன்னா உணவு வந்து அளவு அதிகமா எடுக்கிறோம் மருந்து மாத்திரம் சின்ன கொஞ்சமா எடுக்கிறோம் அது வந்து அதிக ஆற்றலோட உள்ள போய் வேலை செய்யுது அப்படின்னு சொல்றீங்க ஆற்றல் என்பது என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரியும் ஆற்றல் ஆற்றலுடைய உடம்பு இயங்குறதுக்கு காரணமா இருக்கு ஆற்றல் குறஞ்சி போச்சுன்னா வேகம் குறைஞ்சு போச்சுன்னா படுக்கைக்கு போயிடுவோம் இல்லையா படுக்கையிலே வர வர குறைஞ்சிட்டே போச்சுன்னா கடைசியில் ஆற்றல் நின்று போயிடும் ஆற்றல் என்ன ஆற்றல் ஆற்றல் அப்படிங்கறத நம்ம என்னன்னு சொல்றோம் ஆற்றல் என்பதை என்னன்னு சொல்றோம் வெப்பம்னு சொல்றோம் வெப்பம் தான் ஆற்றல் ஆற்றல் வந்து வெப்பத்தின் அளவீடா சொல்றோம் கலோரி அப்படின்னு சொல்றோம் இந்த ஆற்றலின் அளவு குறைவது கூடுவது இதுல தாங்க நோய் வருது சுலபமா சொல்ற புரியற மாதிரி உங்களுக்கு புரியுதா பாருங்க தாமரை குளத்துல தண்ணி இல்லைன்னா தாமரை செடி வருமா வராது தாமர மரத்துக்கு தண்ணி வந்து தாமர செடி தண்ணி வந்த உடனே தாமர செடி எழுந்திருச்சிடும் இல்லையா அதுக்கு யாராவது உரம் பூச்சி மருந்து எல்லாம் எப்போ அதுக்கு உயிர் வருதோ அப்பவே நோய் எதிர்பார்க்கலாம் வந்துருது ஆற்றலும் வந்துருது ரைட்டு தானே சரியா இல்லையா ஒரு அழகு புல் கிளம்புது மழை பெஞ்சா தானே கிளம்புது நீர் வருது நீர் வந்த பிறகு அதுக்கு உயிர் வருது விதை அப்படியே மண்ணுல கிடக்கு தண்ணீர் இல்லைன்னா விதை முளைக்குமா தண்ணீர் உள்ள போன பிறகு தான் இந்த உயிர் ஆற்றல் ஆற்றலுங்கிற ஒன்று வருது அதாவது வெப்பத்தை பசியின் தாகமும் தான் ஆற்றல்னு நம்ம சொல்றோம் அதை உள்வாங்கி தான் பொருட்கள் விரி வரைகின்றன ஏற்கனவே பேசணும் இல்லையா காற்று வெப்பம் குளிர்ச்சி இந்த முழுங்கியின் துணையோடு தான் பொருள்கள் விரி வரைகின்றன தங்களை நிலைப்படுத்தி கொள்கின்றன இந்த அடிப்படையை முடிவாங்க காற்று வெப்பம் குளிர்ச்சி இந்த முழுங்கின் துணையோடு தான் பொருள்கள் விரிவடைகின்றன தங்களை நிலைப்படுத்திக் கொள்கின்றன இது தாவரங்களுக்கும் பொருந்தும் பசியும் தாவரங்கள்னா ஆலமரம் அப்படியே விதையாவே தான் கிடக்கும் எவ்வளவு பிரம்மாண்டமான ஆலமரம் கடுகு விதையை விட சின்னது நினைச்சு பார்த்தா ஒரு ஏக்கரையும் மூடிடுது அவ்வளவு பெரிய மரம் அந்த விதைக்குள்ளதா இருக்கு யார் ஆனா அதுக்கு துணை வரணும் காத்து இருக்கும் பூமி இருக்கும் மண் பூமி இருக்கும் சூரியன் இருக்கும் வெளிச்சம் இருக்கும் என்ன வேணும் நீர் உள்ள போன பிறகுதான் பசியின் தாகமும் உண்டான பிறகுதான் பசியின் தாகம் என்ன முளைக்குமா செத்ததுக்கு அப்புறம் தாகமும் இருக்குமா அம்மா பெரிய மரம் ஒரு ஏக்கரையே மறைச்சிக்கிட்டு இருந்த மரம் செத்து போயிடுச்சு என்ன இருக்காது பசியின் தாகமும் இருக்காது சுவாசிக்காது பசியின் தாகமும் வெப்பம் நீருக்கான வெப்பத்தை வந்து நீர் தேவைப்படுகின்ற வெப்பம் வந்து தாகம் உணவு தேவைப்படுகின்ற பேரு பசி சரியா தாகம் நீருக்கா நீர் தேவையை குறிக்கிற வெப்பத்துக்கு தாகம்னு பேரு உணவு தேவைப்படுகின்ற வெப்பத்துக்கு பேரு பசின்னு பேரு இந்த பசியின் தாகம் இல்லைன்னா முளைக்கிறது இல்லை இப்போ இது வந்து வெப்பம் இது குளிர்ச்சியும் காற்று காற்று என்பது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை நோக்கி அசைகின்ற ஒன்றை காற்றுன்னு சொன்னோம்னா வெற்றிடத்தில் ஒரு வெற்றிடத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு ஆவி ரெண்டு தானே இடத்திலிருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி நகர்கின்ற வெப்பம் அடையும் நீர் வந்து நீராவிய மாறும் அழுத்தமான நீராவி அழுத்தம் குறைச்சால இடத்தை நோக்கி போன காற்று தான் ரெண்டு தானே நீரும் வெப்பமும் சேர்ந்து காற்று உருவாக்குது இப்ப மறுபடியும் பேசுவோம் வெப்பம் குளிர்ச்சி காற்று இந்த மூணு தான் காத்து அதிகமா வெப்பத்தை செஞ்சிச்சுன்னா அனல் காற்று காற்று குளிர்ச்சியை செஞ்சுச்சா குளிர் காற்று நம்ம வெப்பத்தை என்னன்னு சொல்றோம் நெருப்புன்னு சொல்றோம் பாக்குறதுக்கு தெரியணும்ல வெப்பத்தை கண்ணுல பாக்கிறதுக்கு நெருப்புன்னு சொல்றோம் குளிர்ச்சிய கண்ணுல பாக்கிறதுக்கு என்னன்னு சொல்றோம் தண்ணீர்னு சொல்றோம் தண்ணீர்னு சொல்றோம் இப்போ ஒரு சூடான பொருள் மேல தண்ணி ஊத்தினாலும் சூடான பொருள் ஊத்தி தண்ணியில போட்டாலும் வெப்பம் வேகமா வெளியில போயிடுது இப்ப இந்த மூணு இல்லாம ஒரு பொருள் விரிவடையது இல்லை காற்று குளிர்ச்சி வெப்பம் தண்ணீர் வெப்பம் காற்று சுவாசிக்கிறோம் தண்ணீர் உள்ள போது கர்ப்பையில கூட தண்ணீர் இல்லைன்னா பழுத்து செத்துரும் கருவுக்குள்ள இந்த நீர் உள்ள போய் தான் விரிவடையுது வெப்பத்தை உள்வாக்கி விரிவடையுது மிக சரியான இடத்துல வெப்பத்தை வாங்குறதுக்கு பேரு தாங்க வயிறு உடம்புல எங்க வெப்பம் இருந்தாலும் அதிக காற்று இருந்தாலும் அதிகமானாலும் நோய் குளிர்ச்சி காற்று வெப்பம் குளிர்ச்சி இந்த மூணும் அதிகமானாலும் நோய் உடம்புல சொல்றான் மிகிலும் குறையிலும் நோய் செய்யும் நூலோ வழிமுதலா வெண்ணிய மூன்று காற்று வெப்பம் குளிர்ச்சி இந்த மூணும் அதிகமா போனாலும் குறைச்சலா போனாலும் நோய் அதாவது நீர் நெருப்பு காற்று இந்த மூணும் இதை வாதம் பித்தம் சிலத்துமோன்னு சொல்றாங்க நம்ம சாதாரணமா காற்று வெப்பம் குளிர்ச்சின்னா நினைச்சுக்கலாம் ஈரல்ல நீர் கொதிச்சுன்னா துள் நோய் மூளையில நீர் ரத்தத்துல நீர் சேர்ந்த நோய் கணையத்துல நீர் சேர்ந்த நோய் இல்லையா இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நீர் அதிகரிச்ச நோய் குளிர்ச்சி தண்ணீரே இல்லாட்டி போனாலும் நோய் ஈரல் காஞ்சி போச்சு ரத்தம் வறட்சி ஏற்பட்டுட்டு கருப்பையில தண்ணீர் இல்லை குழந்தை வளர்ச்சி குறைஞ்சிட்டு தோல்ல நீர் சத்து பார்த்தா கூட தோல்ல வறட்சி ஏற்பட்டு தோல்ல புண்கள் வருது அப்புறம் இது சேரும் சேரும்போது வெப்பம் ஹை பிரஷர் வெப்பம் அதிகம் அழுத்தம் அதிகம் சூட்டால அழுத்தம் அதிகம் விரிவடையும் அழுத்தம் பொறை இது போலவே காற்று அதிகரிச்சாலும் நோய் காற்று குறைஞ்சாலும் வயிறு உப்பிக்கிட்டு அழுச்சு அப்புறம் அமிலம் காரம் அதிகமா போனாலும் நோய் இப்போ வெப்பம் ஜட்டி கட்டுறோம் உடம்புல வெப்பம் அதிகரிச்சா காய்ச்சல் மூளை வெப்பம் வந்து மூளை காய்ச்சல் வயிற்ற அதிகமா வெப்பம் உண்டாச்சுன்னா அல்சர் இப்போ இந்த மூணு அதிகமா போனாலும் குறைச்சலா போனாலும் நோய் இந்த மூணையும் சமநிலைப்படுத்துகின்ற ஒரு பொருளாக நீரை உள்ளே வைத்தோம் அந்த சமநிலை படுத்துகின்ற இடத்துல வெப்பத்தை வச்சோம் நீர் கெட்டு போச்சுன்னா சாக்கடை நீரா மாறி பூமியில இருக்கும் அத கொண்டு ஊத்துனா கூட நெருப்பு அழிச்சு புள்ளலாம் ஆனா அந்த சாக்கடை நீர் தூய்மையாக யார் வேணும் வெப்பம் வேணும் சாக்கடை நீர் அதுதான் ஆவியாக்கி நீராவியா மாத்தி மேல கொண்டு போவோம் தூய நீர்ன்னு எதை சொன்னோம் நம்ம ஆனா சாக்கடை நீர் ஆவியாகிதெல்லாம் போகுது சாக்கடை நீர் மழை பெய்யும் சொல்லுவோமா ஏன்னா அப்படி தூய்மைப்படுத்துகின்ற ஆற்றல் வெப்பத்துக்கு தான் இருக்குது ஆனா அந்த வெப்பத்தை நீர் நிறைச்சா அழிச்சிடலாம் கெட்டு நீரை தூய்மைப்படுத்தினா மீண்டும் வெப்பம் தான் வேணும் இந்த வெப்பம் அதிகரிச்சாலும் நோய் மூலத்துல வெப்பம் அதிகரிச்சா மூல சூடு வயிற்றுல வெப்பம் அதிகரிச்சா அல்சர் ரத்த குழாயில வெப்பம் அதிகரிச்சா பிரஷர் மூளையில வெப்பம் அதிகரிச்சா மூளை காய்ச்சல் உடம்புல வெப்பமே இல்லாட்டினா செத்துட்டோம் இப்போ இந்த அதிகமா போனாலும் குறைச்சலா போனாலும் சமநிலைப்படுத்துகின்ற இடம் எங்கன்னா பசி வெற்றிடத்துல எதை போட்டு தப்பு வராது வயிறுங்கிறது வெற்றிடம் பசியை வைத்துதான் எல்லா நோய்களையும் நீக்க முடியுது திருவள்ளுவர் சொல்றான் மருந்தனை வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போச்சு உடின் பசிங்கிற ஒண்ணு பெருமைப்படுத்தி இழுப்பி அருந்தியது யாரு யார் சாப்பிடுறது பசி பசி இல்ல சாப்பிடுங்களா பசி வந்தா சாப்பிடுவோம் ஏன் ஆடு ஆட்ட புளி அடிக்குதே பசி பசி இல்லன்னா ஆட்ட செய்யுமா புளி அப்ப ஆட்ட செய்யறது புளியா பசியா பசி நீங்க சோறு செய்யறதுக்கு கோழி செய்யறது காரணம் யாரு செருக்கிறத சாப்பிட முடியாது பசி என்பது செரிச்சலின் பெயர் பசிதான் உடலை வளர்க்குது நோய் இல்லாம காப்பாத்துது ஆகவே நோய் இல்லாம வளர்த்துக்கு வயிறுங்கிற வெற்றிடத்திலிருந்து வெப்பத்தை எடுக்க வேண்டும் அந்த வெப்பத்தை நாம் பசி என்று சொல்லுகிறோம் சரியா நன்றி